எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் தூங்காமல் தூங்குதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பற்றி என்னன்னு பார்ப்போம். அதாவது ஒளி குறைந்த கண்ணிற்கு கண்ணாடியின் உதவி வேண்டும். கண்ணாடி அணிந்தால் அக்கண்ணிற்கு பார்வை நிகழும். அப்படி தானே? இப்போ நம்ம ஒளி குறைந்த அந்த கண்ணுக்கு தான் கண்ணாடி வேணும். கண்ணாடி அணியும் போது அந்த கண்ணுக்கு நமக்கு பார்வை கிடைக்கும். அப்போ கண்ணாடி இல்லாத பொழுது அந்த பார்வை நமக்கு நிகழாது. அதே மாதிரி இந்த ஆணவ மரத்தால் மறைக்கப்பட்ட நம்முடைய அறிவு ஒளி அந்த அறிவு ஒளி குறைந்த அந்த அறிவு அதாவது ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்ட நம்முடைய அறிவு எப்படி இருக்கான், அந்த ஒளி குறைந்த கண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா நம்முடைய அறிவு அங்கே மறைக்கப்படும், ஆணவ மலத்தால் மறைக்கப்படுது. அதனால் அந்த ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்ட நம்முடைய அறிவை எதுக்கு உருவப்படுத்துகிறாங்கன்னா அந்த ஒளி குறைந்த கண்ணுக்கு. அப்போ அந்த ஒளி குறைந்த கண்ணு இருந்தால் அதுக்கு கண்ணாடி வேணும் இல்லையா? அது எது அப்படின்னா நமக்கு கிடைத்த அந்த மனம் முதலிய கருவிகள், அதுதான் கண்ணாடி போன்றவனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கண்ணாடியால் நமக்கு பார்வை எப்படி நிகழுதோ அதுபோல் இந்த கருவிகளினுடைய உதவியால் நாம் அறிய முடியுது. இப்போ மனம் அல்லது நம்முடைய ஐம்பொறிகள் அந்த மாதிரி உள்ள கருவிகளின் மூலம் நாம் எல்லாத்தையும் அறிய முடியுது இல்லையா? அப்போ நமக்கு அதனால் நினைப்பு உண்டாகுது. அப்போ கண்ணாடி இல்லாத பொழுது என்னாகும், எப்படி பார்வை நிகழாதோ அதே மாதிரி இந்த கருவிகள் செயல்படாது ஒடுங்கும் போது நாம் எதையுமே அறிய முடியல. அப்போ அது நமக்கு மறப்பை உண்டாக்குது. அப்போ இந்த இடத்துல அதாவது இந்த கண்ணாடி நமக்கு இருக்கும்போது நமக்கு ஒளி கிடைக்கிற மாதிரி இந்த கருவிகளுடைய உதவியினால் நாம் எல்லாவற்றையும் அறிய முடியுது. அதனால் நமக்கு நினைப்பு உண்டாகுது. நினைப்பு அப்படிங்கிறது நம்ம சகல நிலை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கண்ணாடி இல்லாத போது பார்வை நிகழாத மாதிரி இந்த கருவிகள் செயல்படாமல் இருக்கும்போது நமக்கு எதையுமே அறிய முடியாது. இந்த உலக அறிவோ எதையுமே அறிய முடியாது. அப்போ நமக்கு அங்கே மறப்பு ஏற்படுது. அது கேவல நிலை. சரிங்களா? அதை இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போது நமது அறிவு ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டிருப்பதால் கருவிகள் செயல்படும் போதும் விளங்கியும் செயல்படாத போது விளங்காமலும் இவ்வாறு நினைப்பும் மறப்புமாய் நிலை மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ நம்முடைய அறிவு ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறதுனால நம்ம இந்த கருவிகள் செயல்படும் போது மட்டும் நமக்கு இந்த அறிவு விளங்குது. செயல்படாத போது நமக்கு அந்த அறிவு செயல்படாமல் அதை செயல்படாமல் விளங்குது அப்படின்னு. அதனால் நினைப்பு மறப்பும் மாறி மாறி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம கண்ணாடி போட்டால் பார்வை நிகழும், கண்ணாடி இல்லைன்னா பார்வை நிகழாது. அது மாதிரி அது ஏன் அப்படின்னா அந்த கண்ணில் உள்ள குறைபாடு இருக்கிறனால தான் அந்த நிலைமை. நல்லா கண்ணு தெரிஞ்சவங்களுக்கு எப்போவுமே தெரியும் இல்லையா? ஆனால் கண்ணில் ஒரு குறைபாடுன்னு வந்தோன்னா கண்ணாடி போட்டால் தான் தெரியும், போடலைன்னா தெரியாது. அதே மாதிரி இங்கே நம்முடைய அறிவை ஆணவ மலம் மறைச்சிருக்கு, சரிங்களா? அதனால் நமக்கு வந்து இந்த கருவிகள் கொடுக்கப்படுறதுனால அதன் மூலம் நமக்கு எல்லாவற்றையும் விளங்க முடியுது. அந்த கருவிகள் செயல்படாமல் இருக்கும்போது எதையுமே நம்ம அறிய முடியாது. அப்போ அந்த நினைப்பு மறப்பு அப்படிங்கிறது மாறி மாறி இருக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இனி ஆணவ மலம் நீங்கிவிட்டால் கருவிகளின் உதவி வேண்டாமல் போகின்றது. இப்போ நமக்கு இப்போ வந்து நம்ம இப்போ கண்ணு வந்து போய் டெஸ்ட் பண்ணுவாங்க. சாதாரணமாக ஒரு தலைவலி அல்லது ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் சைட் லாங் சைட் அப்படி எதுவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வந்து போய் நமக்கு அதுக்கேற்ற கண்ணாடியை போடுவோம். இப்போ கொஞ்சம் ஒரு 60 வயசு அப்படி 65 வயசு இப்படிலாம் ஆகும்போது கண்ணு தெரியாமல் போயிடும் இல்லையா? அப்போ அவங்க ஆப்ரேஷன் பண்ணிப்பாங்க. அப்போ அவங்க அப்பவும் அவங்களுக்கு கண்ணாடி தான் போடுறாங்க, கண்ணாடி இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இங்கே என்ன இதை வந்து காட்டுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒன்றுமே கண்ணில் பிரச்சனையே இல்லாதவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை இல்லையா? கண்ணாடியும் போட வேண்டாம், நமக்கு அந்த கண் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமும் வராது. அதை மாதிரி இங்கே ஆணவ மலம் நமக்கு முற்றிலும் நீங்கிட்டுன்னு வைங்க, அப்போ கருவிகளுடைய உதவி நமக்கு அங்கே வேண்டாமல் போயிடும். அப்போ ஆணவ மலம் நீங்கிய அறிவு ஒளி குறையாத கண் போன்றது. பார்த்தீங்களா? இப்போ ஒளி குறையாத கண், எந்த பிரச்சனையும் இல்லை, ஒளியும் குறையில, நல்லா பார்க்க முடியுது. அது வந்து எது? ஆணவ மலம் நீங்கிய அந்த அறிவு ஒளி அப்படிங்கிறது, அறிவுங்கிறது அந்த ஒளி குறையாத கண்ணுக்கு உருவப்படுத்தியிருக்காங்க. அப்போ அந்த ஒளி குறையாத, அந்த பார்க்குற சக்தி குறையாத அந்த கண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு தேவையில்லை, அதுக்கு கண்ணாடி இல்லாமலே எப்போதும் பார்க்க முடியும் இல்லையா? அதுபோல் ஆணவ மலம் நீங்க பெற்ற அந்த அறிவு எப்பொழுதும் அறிவாயே இருக்கும். ஆணவ மலம் நீங்க பெற்ற அறிவு எப்போவுமே அறிவாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த அறியாமைங்கிறது அங்கே வராது, அது அறியாமை ஆகாது, அதுக்கு கருவிகளால் ஆவதொன்றும் இல்லை. அப்போ அது அந்த அறியாமை இல்லை, அறிவாகவே அது இருக்குது அப்படின்னா அதுக்கு கருவி கரணங்கள் தேவையில்லை இல்லையா? இப்போ நமக்கு வந்து அந்த அறியாமை இருக்குங்கிறனால தான் அந்த கருவி கரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலக அறிவு அறிகிறதோ அறிவை வந்து நம்ம தெளிவாகிறதோ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு கருவிகளால் ஆவதொன்றும் இல்லை. அப்போ ஞானிகளின் அறிவு இப்படிப்பட்ட அறிவு, நினைப்பும் மறப்பும் இன்றி எப்பொழுதும் ஒரே நிலையில் நிற்கின்ற அறிவு. இப்போ நம்மளை மாதிரி நம்ம வந்து நினைப்பு மறப்பு கருவி கரணங்கள் இருக்கும்போது தெரிஞ்சுக்கிறோம், கருவி கரணங்கள் செயல்படாத போது ஒன்றுமே நமக்கு தெரியல. ஆனால் ஞானிகளுடைய அறிவு அப்படி கிடையாது. இப்போ ஆணவமலம் நீக்கப்பட்ட அறிவு எப்படி இருக்குது? அந்த கண்ணு ஒளி எப்போவுமே இருக்குது அவங்களுக்கு. இப்போ ஆணவமலம் நீங்கிட்டுன்னு வைங்க, அப்போ அந்த கருவிகளுடைய உதவியே அதுக்கு தேவையில்லை. ஏன்? அந்த ஒளி குறையாத கண்ணாக அது மாறிடும் இல்லைங்களா? அந்த ஒளி குறையாத கண்ணாக அது ஆயிடுது. அப்போ அதுக்கு கண்ணாடி தேவையில்லை, எதுவுமே தேவைப்படல. அதை மாதிரி இந்த ஆணவமலம் நீங்கிவிட்ட அந்த அறிவு எப்படி ஆகுமா? அந்த ஒளி குறையாத கண்ணு மாதிரி ஆயுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த அறிவு நமக்கு வந்து அந்த ஒளி குறையாத கண்ணு, அந்த கண்ணு மாதிரி நம்மளுடைய அந்த அறிவு வந்து ஆனதுனால அந்த அறிவு நமக்கு கூர்மையான அறிவு வந்துட்டுன்னா அந்த கருவிக்கரணங்கள் நமக்கு தேவையில்லை. அப்போ அந்த ஞானிகளுடைய அறிவும் இப்படிப்பட்ட அறிவு தான். அப்போ அந்த இடத்துல நினைப்பு மறப்பு எதுவுமே அங்கே இருக்காது. அந்த அறிவு ஒரே நிலையில் நிற்கக்கூடிய அறிவாக இருக்கும். அப்போ அவர்களது அந்த அறிவில் சிவம் வந்து மறைதல் இன்றி விளங்கியே நிற்கும். இப்போ அவங்களுடைய அறிவில் அந்த சிவம் வந்து மறையாது, மறைதல் இன்றி விளங்கியே இருக்கும். ஆனால் நமக்கெல்லாம் வந்து அந்த துரோதான சக்தி நம்மளை மறைக்கிறனால தான் அது தன்னை மறைச்சி நிற்கிது. சிவம் வந்து நம்மளை தன்னை மறைச்சி நிற்கி துரோதான சக்தியாக செயல்படும் போது அது தன்னை மறைத்து தான் நம்மளை எல்லா காரியத்தையும் செய்ய வைக்குது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள், இந்த மாயை கண்மம் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பந்த பாசங்களில் நாம் வந்து அழுந்தி கிடக்கும்போது அது துரோதான சக்தியாக செயல்படும் போது தன்னை மறைத்து நின்றும் அந்த இறைவனுடைய சக்தி அல்லது சிவம். ஆனால் இங்கே ஞானிகளுக்கு இந்த அவர்களுடைய அறிவில் சிவம் மறைதல் இன்றி விளங்கியே நிற்கும். ஏன்னா இப்போ அவங்களுடைய அறிவில் அந்த ஆணவம்லாம் நீங்கிட்டு, அப்போ அந்த வந்து அஞ்ஞானம் போயிட்டு அந்த அறிவு வந்து ஒரு நிலையான அறிவாக அவங்களுக்கு வந்து நிற்கிது. அந்த அறிவில் சிவம் வந்து மறையாமல் வெளியே வந்து விளங்குதலாக நிற்கிது அப்படிங்கிறாங்க. ஸோ இதனால் ஞானிகள் எப்பொழுதும் சிவத்தை மறவாது உணர்ந்து இருப்பர் என்பது விளங்கும். இந்நிலையை தூங்காத நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஞானிகள் எப்போதுமே சிவத்தை மறக்காமல் அவங்க வந்து உணர்ந்து இருக்காங்க இல்லையா, இந்த நிலைக்கு பேர் தூங்காத நிலை. இனி உலகத்தில் உறங்குவார் உலக நினைவை விடுத்து அல்லலின்றி இருப்பர். இப்போ என்ன செய்கிறாங்க, உலகத்தில் உறங்குவார் என்ன பண்ணுறாங்க, இந்த உலக நினைவெல்லாம் விடுத்துட்டு அவங்க அல்லல் இல்லாமல் இருக்கிறாங்க. அதுபோல் இப்போ நம்ம தூங்கும்போது நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒன்றும் இல்லை. அதுபோல் ஞானிகளும் உலக வாதனையின்றி ஆனந்தத்தில் தம்மை மறந்திருப்பர். அதனால் இந்நிலையை தூங்குகிற நிலை என்று சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இது வந்து தூங்காத நிலைன்னு இங்கே ஏன் சொன்னாங்கன்னா, தூங்காத நிலை அப்படின்னா ஞானிகள் எப்போதும் சிவத்தை மறவாமல் உணர்ந்து கொண்டு இருக்கிறதுனால இந்த நிலையை தூங்காத நிலைன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று தூங்கு நிலை அப்படின்னு எதை சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் உறங்குறவங்க எப்படி உலக நினைவை விடுத்து அவங்க ஒரு துன்பம் இன்றி அவங்க இருக்காங்களோ அதுபோல் ஞானிகளும் இந்த உலக வாதனை இன்றி ஆனந்தத்தில் தம்மை மறந்திருக்கிறதுனால இந்த நிலையே தூங்குகிற நிலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ தூங்காத நிலைன்னா என்ன, எப்போவுமே சிவத்தை மறக்காமல் அதுலேயே அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்குது. தூங்குற நிலை அப்படின்னு அங்கே எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க உலக வாதனை எதுவுமே அவங்களுக்கு இல்லை. உலக வாதனை இல்லாமல் அவங்க ஆனந்தத்தில் தம்மை மறந்து இருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து தூங்குகிற நிலை. ஏன்னா இப்போ நம்ம தூங்கும்போதும் நமக்கு எந்த பிரச்சனையும் தெரில, இந்த உலகம் தெரில, எதுவுமே தெரில இல்லையா? அதை மாதிரி இந்த ஞானிகளுக்கும் இந்த உலக வாதனை இன்றி அவங்க இருக்கிறதுனால அது வந்து தூங்குகிற நிலைன்னு அவங்க சொல்கிறாங்க.
இவ்வாறு சிவத்தையே உணர்ந்து நிற்றலும் உலக வாதனையின்றி இருத்தலும் ஆகிய இரு நிலைகளும் ஜீவன் முத்தரிடத்தில் ஒருங்கே நிகழ்வதால் அவர் நிலையை தூங்காமல் தூங்குதல் என நூல்கள் நயம்பட கூறும். அப்போ இந்த சிவத்தையே உணர்ந்து நிற்றலும் இந்த உலக வாதனையும் இல்லாமல் இந்த ரெண்டு நிலையும் சீவன் முத்தரிடத்தில் ஒருங்கே நிகழ்வதால், ஒரே நேரத்தில் நிகழுது ரெண்டுமே. சரிங்களா? எப்பவும் சிவத்தையே நினச்சிக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் உலக வாதனை எதுவுமே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த இதே இல்லை, உலக வாதனையே மறந்துட்டாங்க அவங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டும் ஒருங்கே நிகழ்கிறதுனால அவங்களுடைய நிலையே தூங்காமல் தூங்குதல் அப்படின்னு இந்த நூல்கள் வந்து நயம்பட சொல்லுது. இந்த ஞான தூக்கத்தை, அந்த தூக்கத்தை என்ன சொல்கிறாங்க? ஞான தூக்கம். இந்த ஞான தூக்கத்தை மேலும் நாம் சிறிது விளக்கலாம். உலகத்தில் நாம் எதனை தூக்கம் என்று சொல்லுகிறோம்? கருவி கரணங்கள் எல்லாம் ஓடி ஆடி ஓய்ந்து போய் சற்றே அது வந்து இளைப்பாறும் நிலையே நாம் தூக்கம்னு சொல்கிறோம். இப்போ நம்ம தூங்குறோம் அப்படின்னா நம்முடைய கருவி கரணங்கள் எல்லாமே ஓடி ஆடி ஓஞ்சி போச்சு இல்லையா? அப்போ சோர்வாயிட்டு அது வந்து ரெஸ்ட் எடுக்கு இல்லையா? சோர்வானனால ரெஸ்ட் எடுக்கிறத தான் நம்ம என்ன சொல்கிறோம்? இளைப்பாறும் நிலையை தான் நம்ம தூக்கம்னு சொல்கிறோம். அந்த இளைப்பு நீங்கினா அவன் மீண்டும் ஓட தொடங்கி விடும் இல்லையா? அப்போ கருவி கரணங்கள் வந்து சோர்வடையாமல் வலிமையோடு இருக்கும் போதே அவற்றின் ஓட்டத்தை தடுத்து மனம் அடங்கி செயலற்று இருப்பதே இந்த ஞான தூக்கம். இப்போ ஞான தூக்கம்னா என்னன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் நம்முடைய கருவி கரணங்கள்லாம் ஓடு ஓடுன்னு வெளியாகவே ஓடுது, வெளிப்புறத்தை நோக்கியே ஓடுது, உள்பக்கமும் அது போகல, வெளிப்புறம் தான் ஓடுது அது இல்லையா? அந்த கண்ணாகட்டும் காதாகட்டும் எல்லாம் அந்த ஐம்பொறிகளும் வெளிநோக்கி தான் செல்லுது. அப்படி வெளிநோக்கி செஞ்சு இந்த செயல்களை செஞ்சு செஞ்சு என்ன ஆகுது? அது வந்து சோர்ந்து போகுது. சோர்ந்து போய் அந்த இளைப்பாறுறது தான் அந்த தூக்கம்னு நம்ம சொல்கிறோம். இளைப்பு நீங்கினோடனே அது மீண்டும் அது ஓடங்க தொடங்கிடும். இளைப்பாறிய பிறகு அது மீண்டும் தொடங்கிடும். ஆனால் இவங்களுடைய கருவி கரணங்கள் எப்படி இருக்கும்? அப்போ நம்ம தூங்குற போது அது இளைப்பாறுது, அல்லது இந்த இளைப்பாறுதலை தான் நம்ம தூக்கம்னு சொல்கிறோம். தூக்கத்தில் அது சோர்வாகி அது இளைப்பாறுது, ரெஸ்ட் எடுக்கு. சரிங்களா? அப்போ அது செயல், அதில் செயல் எதுவும் இருக்காது, அந்த கருவி கரணங்கள் எந்த செயலும் செய்யாது. ஆனால் தூக்கத்தில் நமக்கு செய்யாது. ஆனால் ஞானிகளுக்கு எப்படி இருக்குது? இந்த கருவி கரணங்கள் வந்து சோர்வு அடையாமல் வலிமையோடு அது செயல்பட்டு கொண்டு இருக்கும்போதே அவற்றின் ஓட்டத்தை தடுத்து மனம் அடங்கி செயலற்று இருப்பதே ஞான தூக்கம். அது செயல்பட்டு கொண்டு இருக்கும்போதே அதை அவங்க தடுத்து நிறுத்துதாங்க. சரிங்களா? அதை தடுத்து அல்லது ஒரு கண்ட்ரோலில் வைக்காங்க. தடுத்து மனம் அடங்கி செயலற்று இருப்ப மனமும் அடங்கி அந்த கருவிகரணங்கள் அல்லது இந்த கருவிகரணங்கள் எல்லாமே அதனுடைய ஓட்டத்தை வந்து தடுத்து மனம் அடங்கி செயலற்று இருக்காங்க இல்லையா? அதுக்கு பேர் தான் ஞான தூக்கம். அப்போ நாம் தூங்குகிற தூக்கத்தில் கருவிக்கரணங்கள் ஓய்ந்து போய் நிற்கும். ஞானிகளது தூக்கத்தில் கருவிக்கரணங்கள் ஒளிந்து போய் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து இருந்தும் அது ஒன்றும் செய்யாது, அது ஒளிந்து போய் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நம்ம இதில் பூராவே தூக்கத்தில் அந்த கருவிக்கரணங்கள் ஓஞ்சி போகுது, அது ரெஸ்ட் எடுக்கு, ஓஞ்சி போகுது, செயல் இல்லை.
ஆனால் இவங்க இதில் வந்து ஞானிகளது தூக்கத்தில் கருவிக்கரணங்கள் ஒடிந்து போய் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, அங்கே வந்து அதாவது அது இல்லைன்னே அர்த்தம், அது ஒடிந்து போய் இருக்கும்னு அர்த்தம் அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா அது ஓடும்போதே அதை கட்டுப்படுத்திடுறாங்க, தடுத்துடுறாங்க. ஓடுகிற அந்த நிலையிலேயே அவங்க தடுத்து மனம் அடங்கி அவங்க செயலிட்டு இருக்கிறாங்க. அதுதான் ஞான தூக்கம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம பார்த்து ஒருவன் வந்து திட்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம் சும்மா இருப்போமா? பதிலுக்கு திட்டுவோம், அல்லது பல மடங்கு நம்ம திட்டுவோம், அல்லது கை நீட்டி அடிப்போம், ஏதோ செய்வோம். அவன் நமக்கு அஞ்சியவனாக இருந்தால் நம் கை வந்து வலிமையானது அப்படின்னு தெரிஞ்சால் அவன் நேரே நாம் திட்ட மாட்டான் இல்லையா? அவன் நேரே வந்து நம்மளை திட்ட மாட்டான். ஒருவேளை நாம் உறங்குற சமயம் பார்த்து நம்ம பக்கத்தில் வந்து நின்று ஆசை தீர நம்ம வந்து திட்டலாம். அவனுக்கு அந்த துணிவு வந்து எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, அவனது வசமும் அந்த திட்டும் நம் காதில் ஏறாது என்பது அவனுக்கு தெரியும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள், நம்ம பார்த்து ஒருவன் திட்டுறான்னு வச்சுக்கோங்க, நாம் சும்மா இருக்க மாட்டோம். நம்மளை பார்த்து திட்டும்போது நம்ம சும்மா இருக்க மாட்டோம், பதிலுக்கு திட்டுவோம், பல மடங்கு திட்டுவோம், அல்லது கை நீட்டி அடிப்போம். அவன் நமக்கு வந்து பயப்படுறவனாக இருந்தான்னு வைங்களேன், அப்போ நம்ம கை வலிமையானது அப்படின்னு அவன் தெரிஞ்சிட்டுனா அவன் நேராக நம்மளை திட்ட மாட்டான். ஒருவேளை நம்ம உறங்குற சமயம் பார்த்து நம்ம பக்கத்தில் வந்து நின்று ஆசை தீர திட்டிட்டு போயிடுவான் இல்லையா? ஏன்னா பயப்படுவான் நமக்கு. அவனுக்கு அந்த துணிவு எப்படி வந்துச்சு அப்படின்னா, அவனது வசமும் திட்டும் நம்ம காதில் ஏறாது. ஏன்னா நம்ம தூங்கும்போது நம்முடைய கருவி கரணங்கள் எதுவும் செயல்படலை. அப்போ அவன் என்ன சொன்னாலும் நம்ம காது கேட்காதுங்கிறனால அவனது வசமும் திட்டும் நம் காதில் ஏறாது என்பது அவனுக்கு தெரியும். நாம் எழுந்து சென்று அவனை அடிக்கப் போவது இல்லை என்பதும் அவனுக்கு தெரியும். அதனாலேயே அவனுக்கு அந்த துணிவு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நமது கருவிக்கரணங்கள் உணராமல் இருக்கின்றன. அப்போ நான் என்ற உணர்வும் அங்கே இல்லாமல் இருக்குது, இல்லாமல் போகுது. தூங்கும்போது எந்த கருவிகரணங்களும் அங்கே செயல்படாதனால எவன் நம்மளை என்ன திட்டணும்னு நினைக்கிறேன், நம்ம தூங்கும்போது பக்கத்தில் வந்து நம்மளை என்னென்ன திட்டணுமோ அவ்வளோத்தையும் திட்டிட்டு ஒரு அடி கூட அடித்தாலும் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம செயல் கருவிகள் அங்கே செயல்படாமல் கிடக்கு. அப்போ நான் என்ற உணர்வும் அந்த நேரத்தில் நமக்கு இல்லாமல் போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தூங்கும்போது தான் இப்படி இருக்கிறோம். விழித்திருக்கும் போது நம்மளால் இப்படி இருக்க முடியுதா? இப்போ யாராவது விழிச்சிருக்கும் போது யாராவது நம்மளை ஒன்று திட்டினா நம்ம பதிலுக்கு திட்டாமல் இருக்க முடியுதா? இல்லை இல்லை, அதை கேட்குறாங்க. தூங்கும்போது தான் நாம் அவன் வந்து பயெல்லாம் திட்டும்போது எதுவுமே நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலை, ரியாக்ட் பண்ணலை, not respond, react பண்ணலை இல்லையா? அப்போ தூங்கும்போது தான் இப்படி இருக்கிறோம். விழிச்சிருக்கும் போது நம்மளால் இப்படி இருக்க முடியுதா? விழிப்பு நிலையில் நான் என்பது இல்லாமல் இருக்க முடிகிறதா? மனம் முதலியவை ஒளிந்து நிற்க முடிகிறதா? விழித்து கொண்டிருக்கும் போதும் இந்நிலை வருமானால் அதுதான் உண்மையான தூக்கம், அதுதான் தூங்காத தூக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தூங்காத தூக்கம் அப்படின்னா நாம் இந்த விழித்து கொண்டு இருக்கிற இந்த நேரத்திலேயே நம்மளுடைய மனம் செயல்படாமல் இருக்கணும், நான் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கணும். அதுக்கு பேர் தான் தூங்காத தூக்கம். ஆனால் ஞானிகள் அப்படி தான் இருப்பாங்க இல்லையா? கருவி கரணங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கும்போதே அதை தடுத்து மனம் அடங்கி அவங்க வந்து செயலற்று இருக்காங்க.
அதே மாதிரி நம்ம இருக்கோமான்னு கேட்குறாங்க. அந்த அப்படி இருந்தால் அதுக்கு பேர் தூங்காத தூக்கம். அப்போ ஆசிரியர் உமாபதி சிவம் இந்நிலையில் நிற்பவரை உள்ளத்துள் இன்பொடுங்க தூங்குவர் என இங்கு குறிப்பிட்டார். தம்முடைய சிவப்பிரகாச நூலிலும் ஓங்குணர் வகத்து அடங்கி உள்ளத்துள் இன்பு ஒடுங்க நேரே தூங்குவர் அப்படின்னு சொல்லி இங்கே குறிப்பிட்டதா அந்த சிவபிரகாசத்தில் சொன்னதாக இங்கே வந்து நமக்கு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது வந்து நமக்கு தூங்காமல் தூங்குதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நமக்கு இங்கே விரிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ தூங்காமல் தூங்குதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது இப்போ இங்கே ஒரு விஷயத்தை தான் இங்கே சொன்னாங்க. அதாவது இந்த நம்முடைய அறிவு வந்து ஆணவ மரத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த கருவிகள் வந்து செயல்படும் போது விளங்கியும் செயல்படாத போது விளங்காமலும் நமக்கு நினைப்பும் மறப்பும் இந்த நிலை வந்து மாறி மாறி நமக்கு வருது. சரிங்களா? ஆனால் ஞானிகளுடைய அறிவு எப்படி இருக்குது? அந்த அவங்க விழிப்பு நினைப்பு மறப்பு எதுவுமே இல்லாமல் ஒரே நிலையில் இருக்குது அவங்களுடைய அறிவு. அப்போ அந்த அறிவில் சிவம் வந்து மறையாமல் விளங்கியே நிற்கிறான். சரியா? அதனால் ஞானிகள் எப்போவுமே சிவத்தை மறவாது அவங்க உணர்ந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சிவத்தை அவங்க மறவாது இருக்கிறாங்க, அதே மாதிரி உலக வாதனையின்றியும் அவங்க இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நிலையுமே ஜீவன் முத்தரிடத்தில் ஒருங்கே நிகழ்கிறதுனால அதை தூங்காமல் தூங்குதல் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த உலக வாதனை இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் என்ன சொன்னாங்க? தூங்குகிற நிலை அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. நாம் எப்படி இப்போ தூக்கத்தில் எந்த செயலும் இல்லாமல் கிடக்கமோ அது மாதிரி ஞானிகளுக்கு உலக வாதனை இல்லாமல் இந்த ஆனந்தத்தில் இருப்பாங்க. அதுக்கு பேர் தூங்குதல், தூங்குகின்ற நிலை, தூங்குகிற நிலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயம், உலக வாதனையும் வாதனை இன்றி இருத்தலும், இந்த சிவத்தையே அவங்க எப்போதும் உணர்ந்து இருக்காங்க. ஏன்? அவங்களுடைய அறிவு ஒருநிலைப்பட்ட அறிவு ஆயிட்டு அதில் சிவம் எப்போவுமே விளங்கி தோன்றுது, மறைக்காமல் விளங்கி தோன்றுது. அதனால் அவங்க எப்போவுமே சிவத்தையே உணர்ந்து நிற்கிறதுனால இந்த ரெண்டு நிலையும் ஜீவன் முத்தரிடத்தில் ஒருங்கே நிகழ்கிறனால அவங்களுடைய நிலையே தூங்காமல் தூங்குதல் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அவங்களுடைய தூக்கம் நம்மளை மாதிரி உள்ள தூக்கமா இல்லை, அவங்க தூக்கம் ஞான தூக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஞான தூக்கம் அப்படின்னா என்ன? கருவி கரணங்கள்லாம் வலிமையோடு அது செயல்பட்டு கொண்டு இருக்கும்போதே அதை தடுத்து மனம் அடங்கி அவங்க செயலற்று இருப்பாங்க. மனத்தையே அடங்கி மடக்கியிருந்தாங்க, கருவி கரணங்களையும் தடுத்து நிறுத்தி அவங்க செயலற்று இருக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய தூக்கம் ஞான தூக்கம். ஆனால் நாம் தூங்கும்போது என்ன நடந்தாலும் நமக்கு தெரியாது, ஒன்று எந்த கருவி கரணங்களும் அங்கே செயல்படுறதே இல்லை. அப்போ நாம் தூங்கும்போது கருவி கரணங்கள் ஓஞ்சி போகுது இல்லையா? ஆனால் ஞானிகளது தூக்கத்தில் கருவி கரணங்கள் ஒளிந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு தான் இங்கே ஒரு உதாரணம் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
அப்போ வந்து நம்ம தூங்கும்போது நம்முடைய கருவிக்கரணங்களோ மனமோ அங்கே வேலை செய்யலை, நான் அப்படிங்கிற உணர்வு இல்லை. அதே இது நீங்கள் விழிப்பில் இருக்கும்போதே உங்களால் இப்படி இருக்க முடியுமா? நான் இல்லாமல் இருக்க முடியுமா? இந்த மனம் வந்து வந்து செயல்படாமல் உங்களால் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஆனால் ஞானிகளுக்கு அது முடியுது இல்லையா? அப்படி முடிஞ்சாதான் அதுக்கு பேர் உண்மையான தூக்கம் அல்லது தூங்காத தூக்கம் அப்படின்னு நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க. Yes masters, thank you masters.